இன்றைய வேத வசனம் யோவான் இரண்டு இருபத்தைந்து. மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாயிருக்கவில்லை. பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று இயேசுவுக்கு ஒருவரும் சாட்சி கொடுக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் இயேசு உங்கள் இதயங்களை அறிந்திருக்கிறார். எப்படியென்றால் யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் அநேகர் இயேசு செய்த அற்புதங்களை கண்டு அவரை விசுவாசித்தார்களாம். ஆனால் இயேசு அவர்கள் இதயங்களை அறிந்திருந்தபடியால் அவர் அவர்களை நம்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் இயேசுவின் அற்புதங்களை மாத்திரம் கண்டு விசுவாசித்தார்கள். ஆனால் அவருடைய வார்த்தைகளை கேட்கவோ பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அவரோடு இணைந்து வாழவோ அவர்கள் விரும்பவில்லை. அவர்களின் இதயங்களை அறிந்திருந்த இயேசு அவர்கள் உண்மையாய் தன்னை விசுவாசிக்கவில்லை, தேடவில்லை என்று தெரிந்து கொண்டார். ஆம், அற்புதங்களை கண்டு விசுவாசிப்பது ஒரு மேலோட்டமான நம்பிக்கையாக இயேசு பார்க்கிறார். அவருடைய வார்த்தையில் அனுதினமும் நிலைத்திருந்து விசுவாசித்து பரிசுத்த ஆவியை பெற்று அவரோடு உறவில் நிலைத்திருப்பதையே அவர் உண்மையான விசுவாசம் என்கிறார். இன்றைக்கும் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் இயேசுவின் அற்புதங்களை காண்கிறதினாலும், ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்கிறதினாலும், தேவைகள் சந்திக்கப்படுகிறதினாலும் இயேசுவை விசுவாசிக்கிறார்கள். ஆனால் அவருடைய வார்த்தையை கேட்டு விசுவாசித்து பரிசுத்த ஆவியை பெற்று இயேசுவோடு தினமும் இணைந்து வாழ விரும்புவதில்லை. நாம் என்னதான் இயேசுவுக்கு பிரியமானதை செய்வதைப் போல வேஷம் தரித்தாலும் அவர் நம்முடைய இதயங்களை அறிந்திருக்கிறார். ஆகையால் முழு இதயத்தோடு அவரோடு உறவில் நிலைத்திருப்போம். அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். அதன்படி நடப்போம்.